கடும் வெப்பம் காரணமாக பாரூர் ஏரி வறண்டது. 18 ஆண்டுகளுக்கு பிறகு கடும் வறட்சியை சந்தித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாரூர் கிராமத்தில் பாரூர் ஏரி அமையப்பெற்றுள்ளது. மாவட்டத்திலேயே மிகப்பெரிய ஏரியாக கருதப்படும் இந்த ஏரி 600 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த ஏரிக்கு கிருஷ்ணகிரி KRP அணையிலிருந்து நெடுங்கல் தடுப்பணை வழியாக பாரூர் ஏரிக்கு தண்ணீர் கிடைக்கப் பெறுகிறது. சராசரியாக 18 அடி உயரம் வரை தண்ணீர் தேக்கி வைக்கப்படும் இந்த ஏரியில் 249 மில்லியன் கன அடிநீர் தேக்கி வைக்கப்படுகிறது. இந்த ஏரியின் கிழக்கு முதன்மை கால்வாய் வழியாக 1583.75 ஏக்கர் நிலங்களும், மேற்கு முதன்மை கால்வாய் வழியாக 813.67 ஏக்கர் நிலங்களும் என ஆக மொத்தம் 2397.67 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதியை பெறுகின்றன. பாரூர், அரசம்பட்டி, பெண்டர்ஹள்ளி, கீழ்குப்பம், கோட்டப்பட்டி, ஜிங்கல்கதிரம்பட்டி, தாதம்பட்டி ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த கிராமங்கள் பயன்பெறுகின்றன. இந்த ஏரியிலிருந்து இணைப்பு கால்வாய் வழியாக கோணனூர் ஏரி, திப்பனூர் ஏரி, அங்கம்பட்டி ஏரி, பெனுகொண்டாபுரம் ஏரி வழியாக பாம்பாறு நீர்த்தேக்கம் வரை தண்ணீர் செல்கிறது. சராசரியாக கோடை காலத்தில் தண்ணீர் அளவு குறைந்து ஏரியில் குறைந்தபட்சம் 10 அடி தண்ணீராவது இருக்கும். ஆனால் எந்த ஆண்டும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு கடும் வெப்பம் காரணமாக தண்ணீர் வறண்டு தற்போது 3 அடியில் தண்ணீர் இருப்பதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கடந்த 18 ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல் தண்ணீர் வறண்டு காணப்பட்டதாகவும் அந்த நிலை தற்போது இருப்பதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தெரிவிக்கின்றனர்.